அனைவருக்கும் வணக்கம். எனது அடுத்ததொரு படைப்பின் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோருக்கும் புரியும் வகையில் எளிதான தமிழ்நடையில் என்னால் இயற்றப்பட்ட ஒரு படைப்பை, ஒரு சிறிய படைப்பு என்று தான் சொல்ல வேண்டும். காலம் கருதி குறுகிய நடையில் உங்களுக்கு கவிதையாய் படைக்கின்றேன். இந்த உலகம் ஏதோ ஒரு சக்தியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவனன்றி ஓரணுவும் அசையாது என்பார்கள். அதன் அடிப்படையில் நான் எழுதிய இந்த கவிதை, இந்த பாடல் உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். தலைப்பு: யார் இவன்? எறும்புக்குள்ளும் இதயம் வைத்து, எறும்புக்குள்ளும் இதயம் வைத்து இரவும் பகலும் இயங்கச் செய்தவன் யார் அவன்? உருவமில்லா உயிரை எந்தன் உடலில் வைத்து உலவச் செய்தவன் யார் அவன்? சுற்றும் உலகில் வாழும் உயிர்க்கு, சுற்றும் உலகில் வாழும் உயிர்க்கு சுவாச காற்றை சூழச் செய்தவன் யார் அவன்? ஓடும் நதிக்கு பாதை போட்டு கடலை காட்டி கலக்கச் செய்தவன் யார் அவன்? ஓடும் நதிக்கு பாதை போட்டு கடலை காட்டி கலக்கச் செய்தவன் யார் அவன்? அகன்ற கடலின் அமைதியை கொன்று, அகன்ற கடலின் அமைதியை கொன்று அலையை வைத்து அலையச் செய்தவன் யார் அவன்? எல்லாம் இங்கே நில்லாதேங்க, எல்லாம் இங்கே நில்லாதேங்க, காரணம் ஒருவன் இல்லை என்பவன் யார் அவன்? நன்றி.